Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எவ்வளவோ நல்லவராக இருக்கிறார், நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் எவ்வளவோ பெரியவைகளாக இருக்கிறது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த வேளையில நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் 19 14வது வசனம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. இங்கே ஆண்டவரிடத்துல ரெண்டு காரியங்கள் உமக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்று தாவீது ஜெபிக்கிறத நாம் பார்க்கிறோம். தன்னிடத்தில் இருக்கிற ரெண்டு காரியங்கள். ஒன்று, என் வாயின் வார்த்தைகள். என்னுடைய வாயின் வார்த்தைகள் ஆண்டவருக்கு எப்போதும் பிரியமாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை நான் பேசக்கூடாது. தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் என் உதடுகள் இருந்து வரக்கூடாது. ஆகவே அவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே என் உதடுகளின் வாசல்களுக்கு காவல் வையும், என் உதடுகளுக்கு காவல் வையும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். ஆம் ஆண்டவரே, பரிசுத்தமான வார்த்தைகள், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் என்னிடத்திலிருந்து வரட்டும், கெட்ட வார்த்தைகள் ஒன்று வரவேண்டாம் என்று அவன் ஆண்டவரிடத்தில் கேட்கிறத நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அவன் சொல்லும்போது, என் இருதயத்தின் தியானம் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. என்னுடைய இருதயத்தின் தியானம், என்னுடைய இருதயத்தின் சிந்தனை, என்னுடைய இருதயத்தின் எண்ணங்கள், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன் என்று 139ஆம் சங்கீதத்திலே பக்தன் சொல்லுகிறான். ஆம், ஆண்டவர் நம்முடைய செயல்களை, செய்கைகளை, கிரியைகளை மாத்திரமல்ல, நம்முடைய நினைவுகளை கூட நியாயம் தீர்க்கிற தேவன் என்று பார்க்கிறோம். உலகத்திலும் நீதிமன்றங்கள் இருக்கிறது. அதெல்லாம் நம்முடைய செயல்களுக்கு தான் அது என்ன செய்கிறது, நீதியை வழங்குகிறது. ஒரு கொலை நடக்கும்போது, இப்போ தற்போது கூட ஒரு அரசியல் கட்சி பிரமுகரை கொன்று போட்டார்கள். ஆம், அந்த செயலுக்கு தான் அந்த நீதிமன்றம் தண்டனை வழங்குகிறது. ஆனால் கொலை செய்ய வேண்டும் என்று ஒருவன் நினைக்கும் போதே ஆண்டவர் என்ன செய்கிறார், அவனுக்கு தண்டனை கொடுக்கிறார். அந்த சிந்தைக்கு தண்டனை கொடுக்கிறார். இந்த நாட்கள்ல நம்முடைய சிந்தனைகளும் நியாய தீர்ப்பின் நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்காகவும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்கள் என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று கர்த்தரிடத்திலே கேட்கிறத பார்க்கிறோம். சங்கீத புத்தகம் முதல் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, இரவும் பகலும் ஆண்டவருடைய வேதத்தை, வேத புத்தகத்தை, வேத வசனங்களை நாம் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அவ்விதமாக எப்போதும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிலே இருக்க வேண்டும். அதை தியானிக்கிற பழக்கமும் நமக்கு உண்டாக வேண்டும். நீதிமொழி 10ஆம் அதிகாரம் 32வது வசனத்துல, நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. இந்த காலை நேரத்திலே ஆண்டவருக்கு பிரியமான வாயின் வார்த்தைகள் நம்மிடத்திலிருந்து வெளிப்படும்படி, ஆண்டவருக்கு பிரியமான இருதய சிந்தனைகள் நம்மிடத்திலே காணப்படும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபித்து ஒன்று கூட நம்மை புதுப்பித்துக் கொள்வோம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமென். ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் மனுஷருடைய எண்ணங்களையும் யோசனைகளையும் ஆண்டவரே அறிகிற தேவனாயிருக்கிறீர், அவைகளை வகையறுக்கிற தேவனாயிருக்கிறீர். இந்த நாட்களில் எங்கள் ஆண்டவருக்கு முன்பாக நாங்கள் உண்மையும் நீதியும் உள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை தார். உம்முடைய பிள்ளைகளை தேவ மகிமையால் நிரப்பும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.